ஆலய ஆராதனைக்கு ஆரம்பமாக நாம் யாவரும் எழுந்து நின்று தேவனுடைய சமூகத்தில் உங்களையும் என்னையும் இந்த நேரத்தையும் இந்த ஆராதனையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எபிரேயருக்கு எழுதிய ஆக்கியோன் இவ்விதமாக சொல்கிறார்: அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம் என்று.
Saruva Logathiba நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகரே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம்.
அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான கர்த்தருடைய நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளாய் உம்முடைய சமூகத்தில் வந்து உம்மை தொழுது கொள்ளும்படி நீர் தந்த இந்த அருமையான ஸ்லாக்கியத்திற்காக நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலும் எங்களுடைய ஆலய ஆராதனை உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஆரம்பம் முதல் இறுதி வரையிலே பரிசுத்த ஆவியானவரே, நீ ஒருவரையும் ஆட்கொண்டு வழி நடத்தும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபையின் கரம் எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த ஆராதனையிலே நீர் மாத்திரம் மகிமைப்படும் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆலய ஆராதனை உமக்கு உகந்த ஆராதனையாக இருக்க கிருபை பாராட்டும். அதோடு கூட வெறுமையாய் வந்த நாங்கள் வெறுமையாய் செல்லாதபடிக்கு உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நாங்கள் சத்துவப்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து என்ற உன்னதமான நாமத்தினாலே மன்றாடி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். திருவவதாரா நமஸ்காரம், ஜெகத் ரட்சகனே நமஸ்காரம். தரணியில் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோர் நமஸ்காரம். தரணியில் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோர் நமஸ்காரம். பரிசுத்த ஆவி நமஸ்காரம், பரமசற்குருவே நமஸ்காரம். அருமையாய் அடியாரகத்தினில் வசிக்கும் அரிய சித்தேசத நமஸ்காரம். அருமையாய் அடியாரகத்தினில் வசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். சருவ லோகாதிப நமஸ்காரம். சர்வ சிருஷ்டிகரே நமஸ்காரம். தரை கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தரை கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம்.